أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இந்த அரசியல் கட்சிகள் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து மிகப்பெரிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் ஆட்பட்டு தான் இந்த அரசியல் கட்சிகளை எல்லாரும் உருவாக்கி இருக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் சுதந்திர போராட்டத்தில் எல்லா விதமான அரசியல் கட்சியுமே பங்கேற்றிருக்கிறது. Congress, communist, forward bloc, Muslim League, இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் சுதந்திர போராட்டத்திலே எல்லா அரசியல் கட்சியுமே பங்கேற்றுக்கிட்டு இருக்கிறது, பங்கேற்றிருக்கிறது. இன்னைக்கு வரலாற்று ரீதியாக நம்ம அதை பார்க்கலாம். ஆனால் இந்த பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய கட்சி ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து எந்த ஒரு மக்கள் நலனையோ எந்த விதமான ஒரு போராட்டமுமே இது கலந்து கொள்வதில்லை. இதுக்கு உதாரணமாக நம்ம எதை பார்க்கலாம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்திலிருந்து இருபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வரைக்கும் பிரிட்டிஷ்காருக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் கொடுக்கல. அதற்காக ஒரு நற்சான்றிதழை வந்து ஆர்எஸ்எஸ் இந்த பாஜக ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய இந்து மகா சபைக்கு வந்து ஆர்எஸ்எஸ்க்கு நற்சான்றிதழ் கொடுத்துருக்குது. இன்னைக்கு நம்ம அந்த அரசியல் கட்சியை நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா இந்த இந்த கட்சி எப்படி உருவானது, எந்த மாதிரி கஷ்டப்பட்டுச்சு அப்படிங்கிறத அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டர் சொல்லுவார். அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோவை
பல கடையை உடைச்சி, பல கடையை கொளுத்தி, பல இடங்களை போராட்டம் பண்ணி வளர்ந்ததுதான் முத்துப்பேட்டில் பாரதிய ஜனதா கட்சி. ஏதோ வந்து கொல்லப்புறமா வளர்ந்த இயக்கம் இயக்கம் கிடையாது. பல போராட்டங்களை சந்தித்து, பல எதிர்ப்புகளை சந்தித்து, பல வழக்குகளை சந்தித்து, பல நீதிமன்ற வாசல்களை படியேறி இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடியதான் பாரதிய ஜனதா கட்சி.
இதை பார்த்துருப்பீங்க நீங்க. அவர் என்ன சொல்ல வர்றாரு? இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது சாதாரண கட்சி இல்லை. இது பல தடைகளை தகர்த்தெறிந்து பல கடைகளை உடைத்து ரொம்ப கஷ்டப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லி அவரே ஒத்துக்கிறார். முத்துப்பேட்டையில ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பாஜக உடைய ஒரு பிரமுகர் பேசுறாரு, கடைகள் எல்லாம் உடைச்சிருக்காராம். சாதாரணமா சொல்லியெல்லாம் கிடையாது. எந்த அரசியல் கட்சியாவது இப்படி செஞ்சிருக்கமா? கடைகளை உடைச்சு தடைகளை தகர்த்து பல வழக்குகளை வாங்கி, எதுக்கு வழக்கு வாங்கின? கடையை உடைச்சதுக்கு வழக்கு வாங்கியிருப்ப.
மக்களை ஊர்ல ஊர்வலத்து வரும்போது மக்களை கல்லை கொண்டு எரியனால வழக்கு வாங்கியிருப்ப. இந்த வழக்குகள்லாம் வாங்கி அரசியல் கட்சி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு வெக்கம் இல்லாம ஒரு கட்சி சொல்லக்கூடிய ஒரு சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கணும். அப்ப இவர்களுடைய பங்கெடுப்பு இருக்கிற இவருடைய பங்கு சாதாரண பங்குகள்லாம் கிடையாது. நீங்க இவர்களுடைய வரலாற்றை ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா ரொம்ப கேடுகட்டான கேடுகட்ட செய்திகள்லாம் இவங்க பார்த்துருப்பாங்க. இதுல வந்து என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில தலைவர் ஆறு நயினார் நாகேந்திரன் அவர் வந்து ஒரு செய்தியை சொல்றாரு. அந்த வீடியோ பாருங்க.
இந்த அறநிலைத்துறை என்பது இருக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி வரும்போது அறநிலைத்துறையே இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது.
ஒரு சமீபத்திய தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உதாரணத்தை சொல்றேன். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான ஒன்னு புள்ளி மூணு ஏக்கர் நிலம் சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்காட்டு சாலையில இடம்பெற்று இருக்கிறது. அந்த நிலத்தினுடைய இன்றைய மதிப்பு சுமார் நூறு கோடி ரூபாய். அந்த நிலம் என்ன ஆகிறது அப்படின்னா, இளையராஜா என்பவரிடமிருந்து நயினார் பாலாஜி என்கின்ற நபருக்கு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. முதல்ல இளையராஜான்ற நபருக்கு எப்படி போச்சுன்றது தெரியல, இந்த நயினார் பாலாஜிக்கு எப்படி போச்சுன்றதும் தெரியல. இந்த நயினார் பாலாஜி யாரு அப்படின்னா, இன்றைக்கு அறநிலையத்துறையை ஒழித்து கட்டுவோம், கோயில்களை நாமே பராமரிப்போம்னு சொல்கிறார் இல்லையா நயினார் நாகேந்திரன், அவருடைய மகன் தான் இந்த நயினார் பாலாஜி. மீனாட்சி சொக்கநாதர் கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை, ஒன்றரை ஏக்கர் நிலத்தை தன்னுடைய பெயருக்கு மாற்றி பதிவு செய்து கொண்டார்.
இல்ல, அததான் அவர் சொல்றாரு.
நீதிமன்றம்
நாகராஜ் கூட அவர் தான் சொல்றாரு, ஊழல் நடக்குது அதனால அப்படிங்கிறார்.
அதை யார் தடுத்து நிறுத்தினா? இந்த அரசு வந்ததற்கு பிறகு அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. நூறு கோடி மதிப்புள்ள கோயில் நில விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனின் மகன் செய்த பத்திரப்பதிவை ரத்து செய்திருக்கிறது இந்த அரசு. அப்போ இது அரசு கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் இதை அரசாங்கத்தால் மீட்க முடிகிறது. இது தனியார் கட்டுப்பாட்டில் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் தெரியுமா? நயினார் நாகேந்திரன் மகன் கோர்ட்டுக்கு போயிருப்பாரு. ஆர் எஸ் எஸ் கார அதிகாரி ஒருவரை வைத்துக் கொண்டு கோர்ட்ல வந்து இந்த இடம் இவருக்கு தான் சொந்தம்னு சாட்சி சொல்ல வைப்பாங்க. அந்த இடத்தை ஆர் எஸ் எஸ் பேர் மாற்றி கொடுப்பார். இதுதான் நடக்கும். இது அரசு வெளியேறணும்னு சொல்றது காரணமே நயினார் நாகேந்திரன் போன்ற, நயினார் நாகேந்திரனின் மகன் நயினார் பாலாஜி போன்ற ஊழல் பேர்வழிகள் கோயில் நிலங்களை கொள்ளையடிப்பதற்காகவும் கொள்ளையடித்த நிலத்தை ஆர் எஸ் எஸ் பார்ப்பனர்களுக்கும் கைமாற்றி கொடுப்பதற்காகவும் தான் அறநிலையத்துறை ஒழிக்க வேண்டும் என்று தீவிரமாக தொடர்ந்து பேசுகிறார்கள். இது இல்லை என்று நயினார் பாலாஜி அந்த நிலப்பதிவு செய்யவில்லை என்று மறுக்கட்டும், மறுக்கட்டும், பாஜக மறுக்கட்டும். நயினார் பாலாஜி எப்படி ஆட்டையை போட்டார்? அவர் அரசாங்கத்தில் இருந்தாரா?
ஒரே ஒரு குறுக்கீடு, ஒரே ஒரு குறுக்கீடு, இல்ல ஒரே ஒரு குறுக்கீடு,
அதிமுக அரசாங்கம் இருந்த காரணத்தால் அந்த அரசை பயன்படுத்தி தனக்கு வளைத்துக் கொண்டார். திமுக திருடி கொண்டதாக சாட்சி சொல்ல முடியல. ஆனா பாஜக திருடி இருக்கிறது என்பதற்கு சாட்சி இருக்கிறது.
ஒரே ஒரு குறுக்கீடு.
இந்த சாட்சிக்கு இவங்க மறுப்பு சொல்லட்டும். அதற்கு பிறகு அறநிலையத்துறை என்ன செய்யலான்றதை பேசுவோம்.
இல்ல, இப்போ நாகராஜ் குறுக்கிட விரும்புனீங்க.
ஒரு ஒரு ஒ- ஒன்றரை ஏக்கர் சொன்னாரு நயினார் நா- பாலாஜின்னு சொல்லி சொன்னாரு. மிச்சம் ரெண்டு லட்சத்துக்கும் நீங்க கொடுங்களே.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவுக்கு பதில் ஒருத்தர் சொல்றாரு, இவர் என்ன செஞ்சார் அப்படின்ட்டு. நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோயில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் தனியார் உடைமையாக்கணும், தனியார் தனியார் உடைமை ஆக்கணுங்கிறாரு, தனியார்ட்ட ஒப்படைச்சிடணும், அரசாங்கத்தை எடுத்துடணும்னு சொல்றாரு. அதற்கு பதில் சொல்லக்கூடிய ஒருத்தர் எதற்காக இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அந்த கோயிலுடைய நிலங்கள் ஏறத்தாழ நூறு கோடிக்கு மேல் அதிகமான சொத்துக்களை நயினார் நாகேந்திரோட மகனுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. பத்திராபி சொல்லி பதிஞ்சிருக்காரு, கடத்தனமா பதிஞ்சிருக்கிறார். இதை நீதிமன்றம் போய் அந்த நீதிமன்றத்திலிருந்து ரத்து செய்யப்பட்டிருக்குது. அப்ப இவர்களுடைய நோக்கமெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, எப்படியாவது மக்கள்கிட்ட பிளவுபடுத்தணும், காசை சுருட்டணும், திருட்டுத்தனம் பண்ணணும், மோசடி பண்ணணும். இதுதான் ஆரம்பத்திலிருந்து இவருக்கு செய்யக்கூடிய காட்சி எல்லாமே. எந்த நேரத்துல எப்படி வேஷம் வேணாலும் போடுவாங்க. இவருடைய வேஷமெல்லாம் இருக்கிற வித்தியாச வித்தியாசமான வேஷங்கள்லாம் போடுவாங்க. தமிழகத்துக்கு வந்தா முருகனை சொல்லுவாங்க, கேரளாவுக்கு போனா ஐயப்பனை சொல்லுவாங்க, கர்நாடகாவுக்கு போனா ஜெய் ஜெய் அனுமானம்பாங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் அயோத்திக்கு போனா ராமரும்பாங்க. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான கைகளை எடுத்து எடுத்துட்டு வந்து இவர்களுடைய அரசியலே இந்த கடவுளை சொல்லி, கடவுளுடைய பெயரை சொல்லி கலவரம் பண்ணுவது, கலவர களவாணித்தனம் பண்ணுவது, தொடர்ச்சியாக இவர்கள் இந்த வேலையை செஞ்சு கொண்டே இருக்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம சமூகத்தில் பார்க்கிறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர்கள் ஒரு செய்தியை ஒரு ஒரு சம்பவம் செஞ்சுட்டு பிறர் மேல பழிய போடுறதுல இவங்க வந்து கை சேர்ந்தவர்கள். காந்தியை கொலை செய்வதற்கு கோட்சேவுக்கு சுண்ணத்து செஞ்சாங்களே, தொப்பி போட்டு கைதி பிடித்து அனுப்புறாங்க. எதற்கு? கோட்சே கொல்லணும், கோட்சே வந்து காந்தியை கொல்லணும், முஸ்லிம்களை பழியை சுமத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இவர்களுடைய கையாளத்தோட விஷயம் தான் நம்ம பார்க்கிறோம். இப்ப சமீபத்துல ஒரு செய்தியை பாருங்க, இது வீடியோவை
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தை அடுத்த மீஞ்சூர் வண்டலூர் சாலையில் நேற்று மாலையில் இந்து மக்கள் கட்சியின் அனுமன் சிவசேனா அமைப்பின் மாநில செயலாளர் காளிக்குமார், அவரது அண்ணன் மகன் ரஞ்சித், கட்சியின் நிர்வாகி ஞானசேகரன் ஆகியோர் காரில் சென்றதாக கூறப்படுகிறது. அவர்களின் காரை இருசக்கர வாகனத்தில் வந்து வழிமறித்த இரண்டு மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியதாகவும் அதில் கார் எரிந்துவிட்டதாகவும் மூன்று பேரும் போலீசில் புகார் கொடுத்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாவட்ட எஸ்பி சிபி சக்கரவர்த்தி மற்றும் தடயவியல் நிபுணர்கள் கார் எரிந்த இடத்தினை ஆய்வு செய்தனர். அந்த இடத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதற்கான எந்த தடயமும் கிடைக்கவில்லை. இதனையடுத்து காளிக்குமாரை போலீசார் விசாரித்த போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததாக கூறப்படுகிறது. சந்தேகமடைந்த போலீசார் காளிக்குமாருடன் சென்ற ஞானசேகரனிடம் விசாரணை மேற்கொண்டனர். அதில் காரை தாங்களே கொளுத்திவிட்டு மர்ம நபர்கள் பெட்ரோல் குண்டு வீசியதாக நாடகமாடியதை ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மூன்று பேரையும் கைது செய்த போலீசார் காரை கொளுத்திவிட்டு நாடகமாடியது ஏன் என விசாரித்து வருகின்றனர்.
பார்த்திருப்பீங்க.
இவர் இந்த செய்தி எப்படி செய்தி? அவர்களாவே அவர் வண்டிக்கு தீயை வச்சு விட்டு பிறர் மேல பழிய போடக்கூடிய செய்தி தான் பார்க்கிறோம் நம்ம. இதை காவல்துறை துல்லியமாக பார்த்து கையும் களமாக அவரை பிடிச்சி கைது சேர்க்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். ஆக அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, இவர்கள் வந்து எல்லா இடத்திலையும் கையாளுறது போல தமிழகத்தில் எப்படியாவது காலம் ஊண்ட வேண்டும், தமிழகத்தில் ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும், தமிழகத்தில் வந்து ஆட்சி அமைக்க வேண்டும், உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் பீகாரில் இருக்கக்கூடிய சம்பவம் மாதிரி தமிழகத்தில் செய்ய வேண்டும் என்று இவர்கள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்வைத்து காய் நகர்த்தி கொண்டிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய சமுதாய மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து இவர்களை விரட்டி அடித்தால் தான் தமிழகம் நிம்மதியாக இருக்கும் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.